வரலாற்றில் ஒர் ஏடு.
ஹதரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹலீஃபாவாக பைஅத் செய்து கொண்டதன் பிறகு உம்ரா செய்வதற்காக மக்காவுக்கு சென்றார்கள். லுஹாவுடைய நேரத்தில் காபாவினுள் நுழைந்து உம்ராவுடைய கடமையை செய்து முடித்ததும் தமது வீட்டை நோக்கி சென்றார்கள். அப்பொழுது வீட்டு வாயிலில் அன்னாரது தந்தை அபூ குஹாஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடன் சிலர் பேசிக் கொண்டிருந்தார்கள். அபூ குஹாஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கண் பார்வையை இழந்திருந்தார்கள். அப்பொழுது ஒருவர், இதோ உமது மகன் ஹலீஃபா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகிறார்கள் என்றதும் உடனேயே எழுந்து நின்றார்கள். ஒட்டகத்தை கூட அமர வைக்காமல் உடனேயே கீழே இறங்கிய அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அருமை தந்தையே, நீங்கள் எழும்பி நிற்காதீர்கள் என்று கூறிக்கொண்டே அருகில் வந்தார்கள். நீண்ட நாட்களுக்கு பிறகு அன்று அகதியாக சென்ற தனது மகன் இன்று அரேபிய தீபகற்பத்திற்கே ஹலீஃபாவாக இருப்பதை எண்ணி மகிழ்ந்து கண்ணீர் வடித்தார்கள் அபூ குஹாஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அச்சமயம் தன் தந்தையை கட்டி அணைத்து தந்தையின் இரு கண்களுக்கும் மத்தியில் முத்தமிட்டு மகிழ்ந்தார்கள் ஹலீஃபா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஆதாரம் இப்னு சஅத்.